வணக்கம் நண்பர்களே. காலம் கலிகாலம் ஐயா. சமீபத்திய செய்தி ஒன்று பார்த்தேன். கேளம்பாக்கத்து காவல் நிலையத்துக்கு வந்த ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் 4 பேரை கூட்டு வந்து தன்னை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தார்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறார். அதிர்ச்சி அடைஞ்சு விசாரிக்கிறாங்க போலீஸு அந்த அம்மாட்ட. இந்த அம்மா பேச்சு முன்னுக்கு பின் முரணான உடனே சந்தேகப்பட்டு கொஞ்சம் நெருக்கடி கொடுத்து விசாரித்து கிடுக்குப்பிடி போட்டதாக செய்தியில் போட்டுருக்குறாங்க. விசாரித்தா கணவனை பழிவாங்க நான் பொய் புகார் கொடுத்தேன் என்று தகவல் சொல்லியிருக்கிறார். என்ன பிரமாதமான பெண்மணி இந்த அம்மா. வந்து அவள் புருஷன்காரன் டெய்லி குடிச்சிட்டு வந்து இம்சை பண்ணான், அதுவே போதுமே. அதை சொல்லி கொடுத்தாலே கூப்பிட்டு வச்சு அவனை ஒரு வழி பண்ணிடலாமே, தூக்கி உள்ளே வச்சிடலாமே. அதை உண்மையை சொல்லியே இவன் குடிச்சிட்டு என்ன இம்சை பண்ணுறான்னு சொன்னாலே கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்க, அடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி. அதை விட்டுட்டு அந்த பெண்மணி வந்து இப்படி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை கொண்டு வந்து அந்த அம்மா மாட்டிக்கிட்டால் விசாரணையில் நல்ல வேலைக்கு புருஷன்காரன் தப்பிச்சான். இருந்தாலும் அவன் குடிச்சிட்டு அடிக்கிறவங்கிறது அவன் நியாயமான, அவனையும் வந்து கண்டிக்க தான் செய்யணும். அவனை பிடிச்சி உள்ளே போடுறதுலையும் தப்பே கிடையாது. ஏன்னா அந்த குடி வந்து குடியை கெடுக்கும். குடி தண்ணி குடிக்கிற பழக்கம் வந்து மக்களுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை கெடுக்கும். அதான் குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிறோம். ஆனால் அரசாங்கமே விற்கிது, அதில் வருமானம் பார்க்குது. அரசாங்கம் விற்று வருமானம் பார்க்கறது ஒரு காரணம் அவங்க சொன்னால் கூட அந்த வியாபாரத்தை உற்பத்தி பண்ணலாம் அவங்க கட்சிக்காரங்க அந்த வருமானத்தை விட மாட்டாங்க. அதனால் அவங்களே வியாபாரம் பண்ணத்தான் செய்வாங்க. நம்மளும் மக்கள் வந்து அவங்களுக்கே ஓட்டு போட்டு பெரிய லெவலில் கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். என்ன பண்ணுறது? அதை விட இன்னொரு செய்தியும் பார்த்தேன். இந்த ரஷ்யா உக்ரைன் ரெண்டும் சண்டை இப்போ 2 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. 2 வருஷத்துக்கு மேலே ஆகிடுத்து, இன்னும் முடியலை. ஏன்னா உக்ரைன் வந்து தாக்குப்பிடிக்க காரணம் வந்து மேற்கத்திய நாடுகள் வந்து இராணுவ சப்ளை எல்லாம் கொடுக்குறாங்க. ஏன்னா ரஷ்யா இஷ்டத்துக்கு ஆட முடியாது அப்படிங்கிற வைக்கிறதுக்காக. ரஷ்யா செய்கிறது வந்து ரொம்ப மிக மிக கண்டிக்கத்தக்க தவறானது. இப்போ அவங்களால ஒன்றும் முடியலைன்னே நாங்கள் அணு ஆயுதம் போடுவோம் அப்படிங்கிறாங்க. இதுதான் வந்து விநாசகால விபரீத புத்திங்கிறது. காலம் கலிகாலம். இந்த மாதிரி நபர்கள், புத்தின் மாதிரி நபர்கள் ஆட்சியில் இருக்கிறது ரஷ்யாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே நல்லதல்ல. கடவுள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த உலகத்தையும் நம்மையும் கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும். நன்றி.